நலாஸ் நாட்டு சக்கரை நலமுடன் வாழ நலாஸ் இந்தியாவிலேயே நாட்டு சக்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம் அடுப்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் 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 இன்று திருச்சி மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு குழு விசா கமிட்டி கூட்டம் வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டப்பணிகளை ஆய்வு செய்வதற்கான காலாண்டு கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு அந்த கூட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைவேற்றப்பட வேண்டிய பணிகள் நிறைவேற்றி இருக்கிற பணிகள் நடந்து கொண்டிருக்கிற பணிகள் எல்லாவற்றையும் நம்ம ஆய்வு செஞ்சிருக்கோம் குறிப்பாக வந்து கல்வி மருத்துவம் உள்கட்டமைப்பு இந்த மூன்று விவசாயம் இந்த நான்கு துறைகளில் வந்து ஒரு அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கு அதில் நிறைய விஷயங்கள் உள்கட்டமைப்புகளை பொறுத்த வரைக்கும் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறையா கிராம சாலைகள் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகியிருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ரோடு வந்து ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் போடப்பட்டிருக்க மணப்பாறையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து ஒரு ரோடு குறைஞ்சிருக்கு ஒரு ரோடு நம்ம அதிகப்படுத்தியிருக்கோம் நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து பொதுவாக ஆய்வு செய்கிறப்ப நம்ம பார்த்தோம்னா போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருப இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ஒரு கோடியே அறுபத்தி அஞ்சு லட்சம் பர்சன்டேஜ் அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கான பணி நாட்கள் நம்ம திருச்சி மாவட்டத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு லட்சம் பணி நாட்கள் தான் வந்திருக்கு அப்போ பார்த்திங்கன்னா ஒரு நூறு நாள் வேலைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக அரசாங்கம் இருபத்தஞ்சி நாள் இருபத்தேழு நாள் வேலைக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க இது வந்து கிராமப்புறத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது நேற்று நே தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு நாளாக மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் மக்களை சந்திச்சிட்ருக்கேன் நான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவங்க ரொம்ப தனியாக இருக்கிற பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் ரொம்ப அதிகமான வறுமையில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒரு குடும்பத்திற்கு ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் நூறு நாளாவது ஒரு வேலை கொடுத்தா அந்த குடும்பம் வந்து ஒரு பசி இல்லாமல் ஒரு கல்வி மருத்துவம் இந்த மாதிரி விஷயம் அடிப்படையான விஷயங்களில் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம கொடுத்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றிய அரசாங்கம் அந்த நிதி ஒதுக்கீடை குறைச்சிக்கிட்டே வர்றாங்க இந்த அணுகுமுறை வந்து ரொம்ப மனச்சாட்சியற்ற அணுகுமுறையாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் தொடர்ச்சியாக வந்து நம்ம நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனைகளை எழுப்பிக்கிட்டே இருக்கோம் இந்த முறை வந்து நிதியமைச்சர் சொல்கிறாங்க அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நம்ம கொடுத்துருக்கோம் நூறு நாள் வேலைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அந்த அறுபத்தி ஏழாயிரம் கோடியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரம் கோடி போன வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் மெட்டீரியல் காம்பனண்ட் வந்து நிலுவையில் இருக்குது அப்போ நீங்கள் அந்த அவ்வளோ தூரம் கொடுக்கு அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி த்ரீ க்ரோஸ் தான் அவங்களால கொடுக்க முடியுதுங்கிறப்ப நம்மளுடைய பர்சன்டேஜ் வந்து வேலை நாட்கள் வந்து ரொம்ப கடினமாக குறைகிற சூழல் இருக்குது இந்த நிலைமை மிக நிச்சயமாக மாற்றணும் அதை நம்ம பார்க்க முடியல தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அதற்கு நீங்கள் அதுக்கான பணிக்கான ஊதியத்தை கொஞ்சம் உயர்த்தியிருக்காங்க அதுவும் வந்து ஆவரேஜாக வந்து ஒரு அரௌண்ட் டூ எயிட்டி டூ நைன்ட்டியில தான் இருக்குது அதையும் வந்து நம்ம ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்து வச்சிருக்கிறோம் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் மணப்பாறையில் நிறைய குளங்கள் தூர் வார வேண்டியிருக்கு நகர்ப்புற பகுதிகளிலையும் இந்த முறை ஒரு மோர்குளம் வந்து மணப்பாறையில் ரொம்ப வருஷமாக பிரச்சனையாக இருக்குது அந்த இந்த முறை ஒரு வாட்டர் வாரியர்ஸ் அமைப்போடு சேர்ந்து மாவட்ட நிர்வாகம் நகராட்சி எல்லாரோடும் சேர்ந்து ஒரு அதை எப்படியாவது சரி பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியை முன்னெடுப்பை நான் எடுத்திருக்கேன் போல் துவரங்குறிச்சியில் வந்து நிறைய அந்த ஆக்சிடெண்ட் ஸ்பாட் இருக்குது ஒரு நாளைக்கு எழுபது கேஸ் பக்கமாக சிவகங்கை அந்த மாதிரி ஏரியாக்கள் இருந்து ரிப்போர்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க அதுக்கு ஒரு ட்ரோமா சென்டர் வேணுங்கிற ஒரு கோரிக்கை நம்ம வச்சுருந்தோம் அதை அடுத்த வருஷம் ஏதோ ஒரு ஸ்கீமில் பிஎம்ஜேவி கேலையோ இல்லை வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஸ்கீம்லையோ அதை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியும் நம்ம இப்போ முன்னெடுத்திருக்கோம் கொஞ்சம் ஆக்சிடென்ட் சாலை பாதுகாப்பு குழு கூட்டம் நடந்தது ஆக்சிடென்ட் ஸ்பாட் நடக்கிற ஏரியாக்கள் நிறைய இருக்குது திருச்சியில் தான் அது ரொம்ப அதிகம் அதிகமாக இருக்குது அதை திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்க சொல்லுவாங்க மணப்பாறையை வரைக்கும் நீங்கள் தேசிய நெடுஞ்சாலைகளில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஏழு எட்டு ஒன்பது இடங்களில் வந்து பாலங்கள் இல்லாமல் விபத்து நடக்கக்கூடிய பகுதிகள் இருக்குது அதில் வந்து அஞ்சு அஞ்சு இடங்களில் வந்து நம்ம பணி முடிச்சிட்டோம் ஒரே ஒரு இடம் மட்டும் நடந்துட்டுருக்கு ரெண்டு இடத்துக்கு வந்து குறிஞ்சி ஹோட்டல் ரவுண்ட் ஒரு ஐம்பது கோடி ரூபா பணம் சேங்ஷன் ஆகிருக்கு மிச்ச ரெண்டு மூணு இடங்கள்லையும் வேலை ஃபாஸ்ட்ராக் பண்ணும் கேட்டிருக்கோம் கல்வியை வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் எல்லோரும் தெரிஞ்சது தான் கல்வியை வந்து ஒரு கல் கற்றளை நவீனமயமாக்கறதுக்கான முயற்சியை நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் தொடர்ந்து எடுத்திருக்கோம் ஏறக்குறைய நு இருபத்தி மூன்று பள்ளிகள் மாடர்னைஸ் ஆகி ஸ்மார்ட் போர்ட் போட்டிருக்கு மணப்பாறை கல்லூரிக்கும் நம்ம ஸ்மார்ட் போர்ட் போட்டிருக்கோம் அந்த மாதிரி இப்போ முறை க பள்ளிகளை தாண்டி கல்லூரிக்கும் அந்த கற்றளை நவீனப்படுத்துறதுக்கான முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஏறக்குறைய ஐம்பத்தி ஏழு சதவீதம் நிதியை வந்து கல்விக்கு மட்டுமே நான் ஒதுக்கிடுறேன் கரூர் ஒரு இந்தியா முழுக்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கல்விக்கு ஒதுக்கீடு செய்த அதிகபட்ச தொகைங்கிறது நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் தான் பண்ணியிருக்கோம் இதை தாண்டி வந்து ஒரு ஓவராலாக பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ தான் முதலமைச்சர் அவர்களும் வந்து போயிருக்காங்க அப்போ அவர்கள் நலத்திட்ட உதவிகள் கொடுக்கறதுக்காகவே நீங்கள் வந்து அடிப்படையாக வருவாய்த்துறை சம்மந்தப்பட்ட பட்டா பட்டா மாற்றம் பெயர் மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ தான் நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம் ஓவராலாக வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து ரொம்ப மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ரொம்ப சிறப்பாக செயல்படுற நினைக்கிறேன் நேற்று கூட நாடாள் கரூர் கரூர் மாடாளுமன்றத் தொகுதிக்குள்ளே வருகிறேன் மணப்பாறை சட்டமன்றத் தொகுதிக்கு மட்டும் நேற்று மாலை நான் மாவட்ட ஆட்சித் தலைவர் திட்ட அலுவலர் மாவட்ட வருவாய் அலுவலர்கள்லாம் எங்கெங்கெல்லாம் பணி தேங்கி இருக்கோ அந்த இடத்துல விரைவாக முடிவெடுக்கிறதுக்காக ஒரு அந்த அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளை கூப்பிட்டு நேற்றும் ஒரு கூட்டம் வச்சு அந்த பணிகளை விரைவுபடுத்துறக்கான முயற்சி எடுத்திருக்கோம் அதனால் மணப்பாறையை பொறுத்த வரைக்கும் கல்லூரி ஐடிஐ இந்த மாதிரி மருத்துவமனை மேம்பாடுன்னு மாணவர்கள் முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க திட்டப்பணிகள் விரைவாக நடக்கிறதுல மகிழ்ச்சி அதே நேரத்தில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதி ஒதுக்கீடு காரணமாக நிறைய பிரச்சனைகளை ஏற்படுறதையும் நம்ம திசா கமிட்டி கூட்டத்தில் பார்க்க முடியும் நன்றி இல்லை பொதுவாக பொதுவாகவே வந்து உங்களுக்கு எல்லோரும் தெரிஞ்சதான் ஆத்து மணல் வந்து ஒரு அது ஒரு வந்து ஒரு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாத ஒரு வெல்த் அது அது வந்து நீங்கள் நம் முன்ன மாதிரி வந்து நமக்கு தண்ணி வரத்து அதிகம் கிடையாது மழை குறையுது தண்ணி வரத்து இல்லை தண்ணி வரத்து வந்துக்கிட்டே இருந்தால் நீங்கள் தேவையான அளவுக்கு டீசல் பண்ணலாம் தண்ணியே வராதப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து நீங்கள் வந்து கீழே வந்துடுது ஆறு ரொம்ப கீழே போது ரோடு மேலே வரும் சில நேரங்கள் வந்து விவசாய நிலங்களுக்கு விவசாய நிலங்கள் மேலே இருக்குது ஆறு கீழே இருக்குது ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது ம மண்ணை பொறுத்த வரைக்கும் வந்து அரசாங்கமாக இருந்தாலும் சரி தனிநபர்களாக இருந்தாலும் சரி நீங்கள் ம ஆற்றுல மண்ணை எடுக்கக்கூடாதுங்கிறத தனிப்பட்ட முறையில் என்னுடைய நிலைப்பாடு அதை நம்ம பகிரங்கமாக சொல்லியிருக்கோம் நான் கவுன்சிலராக இருந்த காலத்திலேருந்து நிறைய நான் நீதிமன்றத்துக்கு போய் வழக்குகளை போட்டு நம்ம ஜெயிச்சிருக்கோம் அமராவதியெல்லாம் தொடர்ந்து அதனால தான் காப்பாற்றப்பட்டுக்கிட்டு இருக்குது நீங்கள் இன்றைக்கி வந்து நிறைய மெத்தட் வந்துருச்சு நீங்கள் வந்து எப்படி நிறைய பேர் கேட்குறாங்க மண் எடுக்காமல் எப்படி வீடு கட்டுறது அப்படின்னு கேட்குறாங்க இப்போ நிறைய இடங்களில் வந்து நீங்கள் மண்ணுக்கு பதிலாக மாற்று பொருட்கள் வந்துருச்சு நம்ம கிரெஸர் இது வருது அப்புறம் நிறைய பேக்கடு காங்கிரீட் சிஸ்டம்ஸ் வந்துருச்சு அதனால் ஒரு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம வீடு கட்டுறது தான் நம்ம யோசிக்கணுமே ஒழிய மணல் எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய தெளிவான நிலைப்பாடு தான் இல்லை நீங்கள் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு என்ன பிரச்சினையினால் இப்போ வந்து கோர்ட்டில் வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க நீங்கள் இத்தனை நாளாக வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் இருந்து நடக்கூடாதுன்னு இருந்தது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்றது வந்து கோர்ட்ல இருந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருக்குது இப்போ நீங்க லாரி அசோசியேஷன்லாம் போய் அங்கே உட்காந்துருக்காங்க அரசாங்கத்தோட நாங்கள் எடுக்கணும் ஏன்னா அவங்க கோர்ட்லேருந்து ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஒரு நீதிமன்றத்திலேருந்து ஒரு உத்தரவு வர்றப்ப ஒரு அரசாங்கத்துக்கு வந்து ஒரு நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வேண்டிய சூழலும் வருது நீங்க பார்த்தீங்க ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு கவர்மெண்ட் ஒன் ஒன் மந்த்து ஜெயில் தண்டனை கொடுக்குறாங்க நீதிமன்ற உத்தரவை பயன்படுத்த முடியாது இது வந்து எல்லாருமே சேர்ந்து செயல்பட ஒரு கூட்டு முயற்சி நான் நினைக்கிறேன் ஒரு சமூகமாகவும் சரி ஒரு அரசாங்கமாகவும் சரி நீதிமன்றமாகவும் சரி நம்ம எல்லாரும் ஒரு கூட்டு முயற்சியிலிருந்து மணல் எடுக்கக்கூடாதுங்கிற நிலைப்பாட்டை நம்ம எடுக்கணும் ஏன்னா நீதிமன்றம் எடுங்கன்னு சொல்கிறது அப்புறம் அரசாங்கம் ஆர்டர் போடுறது நம்ம போய் தடுக்கிறது இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது இது ஒரு ஆரோக்கியமான சூழலில் இது எல்லா காலத்துலேயும் இருக்குது இன்றைக்கி நேற்று இல்லை இது நானும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக ஃபைட் பண்ணிட்டுருக்கேன் இது எல்லா காலத்துலேயும் இருக்குது இது மாறணுங்கிறதுல எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியை நாங்கள் போய் ரெகுலராக ஆய்வு செய்வோம் என்னை பொறுத்த வரைக்கும் பை அண்ட் லார்ஜ் வந்து ஒர்க் கரெக்டாக தான் இருக்குது அமித்ஷா வந்து நீங்கள் அமித்ஷா அவர்கள் சொல்கிறத வந்து நீங்கள் எடுத்து அமித்ஷா அவர்கள் எடுத்த ஏஜென்சி இருக்குது அமலாக்கத்துறைன்னு ஒன்று இருக்குது பாஜக வர்றதுக்கு முன்னே அப்படி ஒரு துறை இருந்ததே யாருக்கு தெரியாது இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து அவங்க தலைமை அலுவலகமே தமிழ்நாட்டில் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு இல்லை எல்லாம் எதிர்கட்சிகள் ஆளுறாங்களோ அந்த மாநிலத்திற்கு மட்டும் அமலாக்கத்துறை போகுது நீங்கள் இன்னைக்கு அஸ்ஸாம் சிஎம் பாஜகவுனுடைய சிஎம் அவர் காங்கிரஸ் இருந்தப்போ ஒரு பெரிய ஊழல்வாதி நீங்க அதே மாதிரி என்சிபியில் இருக்க வரைக்கும் அஜித் பவார் வந்து ஊழல்வாதி இன்னைக்கு வந்து அவர் பாஜகவில் சேர்ந்த உடனே புனிதம் ஆயிட்டார் அதனால வந்து இன்னைக்கு அதிகப்படியான ஊழல்கள் நடக்கிற ஒரு கட்சி ஒரு ஆட்சி நடக்கிற மாநிலங்கள் அப்படின்னா அது பாஜக தான் ஒன்றிய அரசு அரசாங்கத்தில் நம்ம வந்து நடந்த ஊழல்களோட பட்டியலை தொடர்ந்து ராகுல் காந்தி வெளியிடுறாரு ஏன் அமலாக்கத்துறைங்கிறது ஒரு இண்டிபெண்ட்டான அமைப்பு தானே மக்களுடைய வரிப்படத்தில் சம்பளம் வாங்குற ஒரு அமைப்பு தானே ஊழல் வந்து எங்கே நடந்தாலும் தப்பு தான் எதிர்கட்சி ஆளுநர் மாநிலங்கள் நடந்தால் மட்டும்தான் தப்பா ஆளுங்கட்சி ஆளுநர் மாநிலங்களில் பாஜக ஊழல் பண்ணால் பரவாயில்லையா அதனால் அமித்ஷா அவர்கள் சொல்கிறது வந்து ஒரு அரசியல் ரீதியான கருத்துன்னு தான் நான் நினைக்கிறேன் ஒழி உங்களோட ஏஜென்சி இருக்குது நீங்கள் போய் ஆய்வு பண்ணுங்கள் புக் பண்ணுங்கள் ஏன் அந்த ஏஜென்சி பாஜக ஆளுகிற மாநிலங்கள் பக்கமே போக மாட்டேங்குது ஏன் இதே தமிழ்நாட்டில் முன்னாள் பாஜக மாநில தலைவருக்கு நெருக்கமான ஒருத்தர் வீட்டில் ரெய்டு நடந்ததுல அறுபத்தி ஏழு கோடி ரூபா பிடிச்சோம் இரநூறு ரெண்டாயிரம் கோடி இருநூறு கோடிக்கு டாக்குமெண்ட் பிடிச்சோம் நீங்கள் தானே சொன்னீங்க இப்போ அந்த கேஸ் என்னாச்சு நடக்கலையில்ல இப்போ பாஜகவை பொறுத்தவரை எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் குறிப்பாக சிறப்பாக தமிழ்நாடு மாதிரி ஒரு சிறப்பாக நிர்வாகம் செய்கிற மாநிலங்களில் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறை அனுப்பி இடைஞ்சல் பண்ணுறது அரசியல் ரீதியான இந்த மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறத அமித்ஷா செய்கிறாரே ஒழிய ஏன் பாஜக மாநில ஆளுகிற மாநில முதலமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் குவிஞ்சு கிடக்குது அவங்களையும் கைது பண்ண வேண்டியது நான் நேற்று சொன்னேன் அவர் ஆம் மீன் மட்டும் சொல்ல அவர் ரெண்டு மூணு ஸ்டேட்டை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு ஒடிசா ஐ திங்க் மகாராஷ்டிரா டெல்லி அப்படின்னு சொல்லியிருக்காரு நீங்கள் ஒடிசா மகாராஷ்டிரா மட்டும் இல்லை நீங்கள் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு பட்டியலே சொல்லலாம் காஷ்மீரில் பிடிபி பஞ்சாபில் வந்து அகாலி தளம் அஸ்ஸாமில் அஸ்ஸாம் கணபரிசர் நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள் இருக்கிற மாநில கட்சிகள் ஜேடிஎஸ் ஜேடியூ இந்த மாதிரி பல்வேறு மகாராஷ்டிராவில் சிவசேனா இந்த மாதிரி பல்வேறு மாநில கட்சிகளோட பிஜேபி கூட்டணி சேர்ந்து அந்த மாநில கட்சிகளை ஒழித்து விட்டு அந்த இடத்துல வந்து தேர்தலில் முறைகேடு பண்ணி தான் அவங்க தொடர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்க பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து எந்த கட்சியும் வாழ்ந்ததாக வர வளர்ந்ததாக இந்தியாவில் சரித்திரம் கிடையாது அவங்க வந்து அழிஞ்சிருக்காங்க மண்ணோடு புதைக்கப்பட்டிருக்காங்க இங்கே வந்து துரதிருஷ்டவசமாக அதிமுக ஒரு அவங்கள மிரட்டி பணியை வச்சு தான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் எப்படி அழிவு பாதையில் சென்றதோ அதே நிலை தான் நான் அதிமுகவுக்கும் இங்கே வருங்கிறத நான் வருத்தத்தோடு சொல்கிறேன் தான் அமித்ஷாவும் கோடிட்டு காட்டுறாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கறது அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைப்பாங்க இந்தியா கூட்டணியே ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக தான் இருக்கு அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைக்கிறத பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் தேர்தலை தான் ஆகும் ஆனால் கூட்டணி அமைத்தால் மட்டும் தமிழ்நாட்டில் ஜெயிச்சிட முடியுமா இவ்வளவு நலத்திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் செய்திருக்காங்க நீங்கள் காமராஜர் பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காமராஜர் தான் முதல் முதல் மதிய உணவு திட்டத்தை கொண்டாந்தாங்க அதுக்கப்புறம் இந்தியாவில் அதை நம்மளே செயல்படுத்துறதுக்கு ஐம்பது வருஷம் ஆயிருச்சு இன்னைக்கு இந்தியாவிலேயே எங்கேயாவது ஒரு காலை உணவு திட்டம் நடக்குதுன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது நீங்கள் இன்றைக்கி நேற்று திறன் மேம்பாடுக்காக நீங்கள் முதலமைச்சர் ஒரு பெரிய பட்டியலே சொன்னாங்க எவ்வளோ பேர் நாம் முதல்வன் திட்டத்திலிருந்து சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க படிச்சுட்டு இன்றைக்கி சிவில் சர்வீஸ் தேர்வு தேர்வுகளில் பாஸ் பண்ணியிருக்காங்க இப்போ போன முறை கரூரில் நாங்கள் திசா கமிட்டி நடத்துகிறப்ப சியு ஒரு விஷயம் சொன்னாங்க கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி நான்கு குழந்தைகள் பனிரெண்டாவது படித்த பிள்ளைகளை ஐடென்டிஃபை பண்ணி இவங்களுக்கெல்லாம் பெற்றோர்கள் இல்லை அதனால் இவர்கள் படிப்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் சென்னையிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சர்க்குலர் வந்துருக்கு நீங்கள் இந்த அளவுக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தையிலிருந்து அவங்க வந்து ஒரு எந்த மாதிரியான பின்னணியை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு அப்பா அம்மா இல்லையா அவங்களை படிக்க வைக்கணுங்கிற எனக்கு ஒரு ஒரு பெற்றோர்களுடைய நிலைப்பாட்டில் தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குது அந்த மாதிரி அதேமாரி மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு நம்ம சொன்ன ஒரு பட்டியலை உலகாரு ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள மட்டும் இந்த நாலு வருஷத்தில் நாங்கள் நாலு கல்லூரிகளை வாங்கியிருக்கோம் பத் அடு அதுக்கு முன்ன பத்து வருஷமாக நம்மளால் ஒரு கல்லூரியோட வாங்க முடியல இந்த மாதிரி ஒரு கல்வி உயர்கல்வி மருத்துவம் உள்கட்டமைப்பு வசதிகள் வேலைவாய்ப்புன்னு ஒரு மிக சிறப்பாக இயங்குகிற ஒரு அரசாங்கத்திற்கு மக்கள் நிச்சயமாக வாக்களிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் இந்தியா கூட்டணியும் ஒரு வலுவான கூட்டணி அரித்மெட்டிக் வைஸ் கூட நாங்கள் ஒரு வலுவான கூட்டணியாக தான் இருக்கோம் அதனால் இந்தியா கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும் நாங்கள் இப்போ தேர்தலுக்கு வந்து இன்னும் எட்டு ஒம்பது மாதம் இருக்குது ஒரு ஒம்பது மாதத்துக்கு முன்னே என்ன நடக்கும் நம்ம ஜோசியும் சொல்ல முடியாது பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியா கூட்டணிங்கிறது இன்டாக்டாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன் தேங்க் யூலமா ஆ இன்று திருச்சி மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு குழு விசா கமிட்டி கூட்டம் வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டப்பணிகளை பணிகளை ஆய்வு செய்வதற்கான காலாண்டு கூட்டம் இன்றைக்கி நடந்திருக்கு அந்த கூட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைவேற்றப்பட வேண்டிய பணிகள் நிறைவேற்றி இருக்கிற பணிகள் நடந்து கொண்டிருக்கிற பணிகள் எல்லாவற்றையும் நம்ம ஆய்வு செஞ்சுருக்கோம் குறிப்பாக வந்து கல்வி மருத்துவம் உள்கட்டமைப்பு இந்த மூன்று விவசாயம் இந்த நான்கு துறைகளில் வந்து ஒரு அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கு அதில் நிறைய விஷயங்கள் உள்கட்டமைப்புகளை பொறுத்த வரைக்கும் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறையா கிராம சாலைகள் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகியிருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ரோடு வந்து ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் போடப்பட்டிருக்க மணப்பாறையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து ஒரு ரோடு குறைஞ்சிருக்கு ஒரு ரோடு நம்ம அதிகப்படுத்தியிருக்கோம் நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து பொதுவாக ஆய்வு செய்கிறப்ப நம்ம பார்த்தோம்னா போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருப இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ஒரு கோடியே அறுபத்தி அஞ்சு லட்சம் பர்சன்டேஜ் அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கான பணி நாட்கள் நம்ம திருச்சி மாவட்டத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு லட்சம் பணி நாட்கள் தான் வந்திருக்கு அப்போ பார்த்திங்கன்னா ஒரு நூறு நாள் வேலைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக அரசாங்கம் இருபத்தஞ்சி நாள் இருபத்தி ஏழு நாள் வேலைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க இது வந்து கிராமப்புறத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது நேற்று நே தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு நாளாக மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் மக்களை சந்திச்சுட்ருக்கேன் நான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவங்க ரொம்ப தனியாக இருக்கிற பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் ரொம்ப அதிகமான வறுமையில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒரு குடும்பத்திற்கு ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நூறு நாளாவது ஒரு வேலை கொடுத்தாதான் அந்த குடும்பம் வந்து ஒரு பசியில் ஒரு கல்வி மருத்துவம் இந்த மாதிரி விஷயம் அடிப்படையான விஷயங்களில் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம கொடுத்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றிய அரசாங்கம் அந்த நிதி ஒதுக்கீடை குறைச்சிக்கிட்டே வர்றாங்க இந்த அணுகுமுறை வந்து ரொம்ப மனச்சாட்சியற்ற அணுகுமுறையாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் தொடர்ச்சியாக வந்து நம்ம நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனைகளை எழுப்பிக்கிட்டே இருக்கோம் இந்த முறை வந்து நிதியமைச்சர் சொல்கிறாங்க அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நம்ம கொடுத்துருக்கோம் நூறு நாள் வேலைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அந்த அறுபத்தி ஏழாயிரம் கோடியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரம் கோடி போன வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் மெட்டீரியல் காம்பனெண்ட் வந்து நிலுவையில் இருக்குது அப்போ நீங்கள் அந்த அவ்வளோ தூரம் கொடுக்கு ஒரு ஃபார்ட்டி த்ரீ குரோர்ஸ் தான் அவங்கனால கொடுக்க முடியுதுங்கிறப்ப நம்மளுடைய பர்சன்டேஜ் வந்து வேலை நாட்கள் வந்து ரொம்ப கடினமாக குறைகிற சூழல் இருக்குது இந்த நிலைமை மிக நிச்சயமாக மாற்றணும் அதை நம்ம பார்க்க முடியுது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அதற்கு நீங்கள் அதுக்கான பணிக்கான ஊதியத்தை கொஞ்சம் உயர்த்தியிருக்காங்க அதுவும் வந்து ஆவரேஜாக வந்து ஒரு அரௌண்ட் டூ எயிட்டி டூ தான் இருக்குது அதையும் வந்து நம்ம ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்து வச்சுருக்கிறோம் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் மணப்பாறையில் நிறைய குளங்கள் தூர் வார வேண்டியிருக்கு நகர்ப்புற பகுதிகளிலையும் இந்த முறை ஒரு மோர்குளம் வந்து மணப்பாறையில் ரொம்ப வருஷமாக பிரச்சனையாக இருக்குது அந்த இந்த முறை ஒரு வாட்டர் வாரியர்ஸ் அமைப்போடு சேர்ந்து மாவட்ட நிர்வாகம் நகராட்சி எல்லாரோடும் சேர்ந்து ஒரு அதை எப்படியாவது சரி பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியை முன்னெடுப்பை நான் எடுத்திருக்கேன் அதே போல் துவரங்குறிச்சியில் வந்து நிறைய அந்த ஆக்சிடென்ட் ஸ்பாட் இருக்குது ஒரு நாளைக்கு எழுபது கேஸ்